Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற வியாழக்கிழமை ஆடி அமாவாசை இல்லையா? ஸோ அன்னைக்கு செய்கிற மாதிரியான விரத சமையல் என்னென்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம். பொதுவாக விரத சமையல் அப்படின்னாலே நம்ம சேனலில் வெங்காயம் பூண்டு சேர்க்காத ரெசிபியாக தாங்க செஞ்சுருப்பேன். அதே மெத்தடில் தான் இன்றைக்கும் செஞ்சுருக்கிறேன். சப்போஸ் உங்கள் வீட்டு வழக்கப்படி வெங்காயம் பூண்டு சேர்த்துக்குவீங்க அப்படின்னா இதே ரெசிபியில் பூண்டு சேர்க்குறதுக்கு பூண்டும் வெங்காயம் சேர்த்து செஞ்சுக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி செஞ்சுருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ட்ரெடிஷ்னல் குக்வேரை பயன்படுத்தி தான் எல்லா சாப்பாடுமே செஞ்சுருக்கிறேன். இப்போ ரீசெண்ட் டேஸாக நிறைய பேர் என்கிட்ட வந்து கமெண்ட் செக்ஷன்லேயும் சரி, மெயில்லையும் சரி, இன்ஸ்டாகிராம்லேயும் மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க, இந்த மாதிரி குக்வேரில் எப்படி சமைக்கணும், எப்படி ஸ்டோர் பண்ணணும், இதை சாப்பிட்றதுனால நல்லதா அப்படிங்கிறது நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. தனித்தனியாக எல்லாத்துக்கும் வந்து என்னால் ரிப்ளை பண்ண முடியல. அதை ஒரு தனியாக வீடியோ போட்டாலும் எந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு தெரில. ஸோ அதனால தான் இந்த மாதிரி பெரிய மெனு செய்கிறப்ப நான் சொல்லிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியுங்கிறதுனால தான் செஞ்சுருக்கிறேங்க. ஸோ அதை யூஸ் பண்ணுற மெத்தட் எல்லாமே டீட்டெயில்டாக டிப்ஸோட கொடுத்துருக்குறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி குக்வேரில் சமைக்கிறதுனால ஈஸியாகவும் நமக்கு வேலை முடிஞ்சிடும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இந்த விரத சமையல் என்னென்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இன்றைக்கி படையல் ரெசிபிக்கு நான் செஞ்சுருக்கிறது சேமியா ஜவ்வரிசி payasam, பால் payasam பண்ணியிருக்கிறேன். இந்த recipe இன்றைக்கி செஞ்சுருக்கிற வீடியோவில் இன்க்ளூட் பண்ணலங்க. உங்களுக்கு இந்த சேமியா payasam recipe வேணும் அப்படின்னா payasam அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவாக உங்களுக்கு போஸ்ட் போடுறேன். அடுத்ததாக இன்றைக்கி செஞ்சுருக்கிற சாம்பாரும் பூசணிக்காயும் பரங்கிக்காயும் போட்டு வெங்காயம் சேர்க்காத பொடி போட்ட sambar செஞ்சுருக்கிறேன். ரொம்ப ஒரு ஈஸியான recipe தான். இதையுமே தனியாக தான் வீடியோ எடுத்திருக்கிறேன், இதில் இன்க்ளூட் பண்ணலை. உங்களுக்கு இந்த recipe வேணும் அப்படின்னா sambar அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த recipe நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவை போஸ்ட் போடுறேன். இப்போ வந்து மோர் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு சாமான்கள் எல்லாம் அரைச்சிக்கலாங்க. ஒரு சின்ன மிக்சி ஜார் வச்சுக்கோங்க. இதுக்கு ஏற்கனவே சாமான்கள் எல்லாம் ஊற வச்சுட்டேன். அது என்னென்ன சாமான்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் பச்சரிசி, ஒரு டீஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை. இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அந்த ஊற வச்ச தண்ணியோடையே இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக துருவின தேங்காய் கொஞ்சமாக, அதாவது ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
கூடவே இந்த மோர் குழம்பு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகா, நான் மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சியும் இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி விற்று நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மோர் குழம்புக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் அரைச்சாச்சு. அடுத்தது இந்த மோர் குழம்புக்கு தேவையான தயிரும் மோரும் போட்டு கடைஞ்சி வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. தயிர் வந்து நல்ல ஒரு கெட்டியான ஃப்ரெஷ்ஷான தயிர், கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த தயிர் கெட்டியாக இருக்குது அப்படிங்கிறதுனால மோர் வச்சுருக்கிறேன். மோர் வந்து ஒரு முக்கால் கப்லேருந்து அரை கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கட்டிகள் இல்லாத அளவுக்கு மத்தோ அப்படி இல்லைன்னா விஸ்கு வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ இந்த இது விஸ்க் பண்ணிகிட்டு இருக்கப்பயே இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, மோர் குழம்புக்கு தயிரும் கடைஞ்சி வச்சாச்சு. இப்போ குழம்பு செய்கிறது எப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ மோர் குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி வெண்டைக்காயை வதக்கிக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். வெண்டைக்காயின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை நல்லா நறுக்கிட்டு இந்த எண்ணெயிலேயே ப முக்கால் வாசி வேகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கிக்கலாம். எங்களுக்கு வெண்டைக்காய் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் மோர் குழம்புல பிடிக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நல்லா வெந்து பிடிக்கும்னா செவந்து எடுத்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இப்போ குழம்ப தாளிச்சிட்டு ஒன்று கூட்டி வச்சிடலாம். அதுக்காக ஒரு பாத்திரம், இது வந்து பித்தளை பாத்திரத்தில் ஈயம் பூசினதுங்க. இதில் வந்து நீங்கள் தாளித்து சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனேயே இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம், அதாவது ஒரு நாலஞ்சு வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துற வேண்டாம். கூடவே ஒரே ஒரு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதில் தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம், நல்லா வழித்து சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துருக்கிறேன். கூடவே இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சாமான்கள் எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கப்பே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்குறேன். முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க கல் உப்புனா, டேபிள் சால்ட்டுனா அரை டீஸ்பூன் போதும். இப்போ அதையெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி மசாலா இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கு அப்புறமா ஏற்கனவே நம்ம கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா தயிர், அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. தயிர் கன்சிஸ்டன்சி நம்ம ஊற்றுறப்பே தெரியும் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா குழம்பு நீத்து போன மாதிரி ஆயிரும். ரொம்பவும் கெட்டியாக இருக்க வேண்டாம். இப்போ இதுவும் கலந்ததுக்கப்புறம் குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த பாத்திரத்திலே ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி அலம்பி அதையும் சேர்த்துருக்கிறேன். குழம்ப மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுட்டு சூடானா போதும். குழம்பு எக்காரணத்தை கொதிக்க விடக்கூடாது, கலந்துக்கிட்டே இருங்க. அப்படி இல்லைன்னா திரிஞ்சு போயிடும்.
இப்போ இதில் கொஞ்சம் தாராளமாகவே ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகள் போட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, குழம்பு வந்து சூடாயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரீமியாக நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை உடனே எடுத்து வச்சுக்கலாம். இதை நீங்கள் பாத்திரத்தை மாற்றணும்னு அவசியம் கிடையாது. இப்போ அடுத்ததாக ஈயச்சொம்பில் ரசம் செய்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். இதை டைரெக்டாக நம்ம தாளிக்கக்கூடாதுங்க. ரசத்துக்கு சாமான்கள் எல்லாத்தையுமே கலந்து எடுத்து வச்சுட்டு அப்புறமா தான் அடுப்பில் வைக்கணும். தக்காளி ரசத்துக்கு ரெண்டு நல்ல பழுத்த தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியை பொடுசாக நறுக்கி சேர்த்துருக்குறேன். அந்த கெட்டி பகுதி சேர்த்துக்காதீங்க. அடுத்ததாக இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கூடவே இதில் இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, ஒன்னேகால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்குறேன். டேபிள் சால்ட்டுனா ஒரு டீஸ்பூன் போதுங்க. இப்போ இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகள், நீங்கள் கொத்தமல்லி அந்த தண்டு கூட சேர்த்துக்கலாம், ரசத்துக்கு நல்லாயிருக்கும். இலைப்பகுதி தான் போடணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. அப்போ ரசம் நல்லா உங்களுக்கு மணமாக இருக்கும். இதில் நான் வந்து ஒரு டீஸ்பூன் sambar பொடி சேர்த்துருக்கிறேன். sambar பொடி சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ரசப்பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ரசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து கையாலேயே நல்லா வந்து கசக்கி விடுங்க. மிக்சியில் அரைக்கிறத விட இந்த மாதிரி கசக்கி செய்கிறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும் ரசத்துக்கு. இப்போ இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறம் புளி தண்ணி, புளியை பொறுத்த வரைக்கும் பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து கரைச்சி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ இதுலேயே ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சி போட்டு சேர்த்துக்கலாம். இது நல்ல வாசனையாக இருக்கும் பச்சை மிளகாய் இப்போ சேர்க்குறப்ப. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி இந்த டைம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம்னு நீங்கள் தாளிக்கிறப்ப சேர்த்துக்கோங்க, இப்போ சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து இதில் பருப்பு வேக வச்ச தண்ணி ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. என்னோட ரசம் கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கும். உங்களுக்கு குழ குழப்பாக வேணும்னா நீங்கள் ரசப்பொடியும் அதே மாதிரி பருப்பும் நீங்கள் ஜாஸ்தியாக விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கு அப்புறமா ஈயச்சொம்பை நீங்கள் அடுப்பில் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி தான் வைக்கணும். நம்ம நார்மலாக ரசம் தாளிச்சிட்டு இந்த தண்ணியை கடைஞ்சி ஊற்றுவோம் பார்த்திங்கன்னா, அப்படின்னா ஈயச்சொம்பு நீங்கள் அடுப்புலேயே உருகி போயிடும். மீடியம் ஃப்ளேமில் இந்த ரசம் நல்லா வந்து நொர கட்டி வரணும். மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ரொம்ப நேரமும் கொதிக்க வச்சிங்கன்னா பாத்திரம் உருகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கரெக்டாக ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துலேயே இந்த பாத்திரம் சூட்டுக்கு நொர கட்டி வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் கொதிச்சுதுன்னா திரும்ப சொல்கிறேன், ஈய பாத்திரம் அடுப்புலேயே உங்களுக்கு உருகி போயிடும். இப்போ இதை வந்து இடுக்கி வச்சு எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு துணியால் மெதுவாக எடுத்து டொம்முன்னு வைக்காமல் மெதுவாக வைங்க. அப்படி இல்லைன்னா அதுவுமே ஒடுக்கு உளுந்துரும். இப்போ இந்த ரசத்தை தாளிச்சுக்கலாம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் தாளிப்பு கரண்டியில் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த கடுகு உளுத்தம் பருப்போட ஒரு நாலஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேண்டாம். ரசத்துக்கு வெந்தயம் போடுறப்ப நல்லாயிருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வரமிளகாயை போட்டு செவந்த உடனே தாளிப்பு எடுத்து நீங்கள் ரசத்தில் சேர்த்துருங்க. இப்போ இதில் மிளகு சீரக பொடி ஃப்ரெஷ்ஷாக தட்டினது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கடைசியாக போடுறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தாளிப்பு இந்த பொடியெலாம் சேர்த்த உடனே கொஞ்சமாக நாட்டு சக்கரை இல்லாட்டி வெல்லம் பொடிச்சது போட்டிங்க அப்படின்னா அந்த சுவை உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். இதனால் உங்களுக்கு இனிக்காது. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ரசம் கன்சிஸ்டன்சி பார்த்தீங்களா, நான் கொஞ்சம் தண்ணியாக செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு குழ குழப்பாக பிடிக்குன்னா பருப்பு ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட ஈயச்சொம்பில் சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக வந்து வெங்கல சட்டி. இது வந்து ஈயம் பூசாத பாத்திரம் தாங்க. இதுலேயும் நம்ம சமைக்கலாம். பொரியல்லாம் செய்கிறப்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து புடலங்காய் பருப்பு poriyal செய்ய போகிறோம். அதுக்கு கால் கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்து நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேங்க. அந்த ஊற வச்ச தண்ணியோடைய சட்டியில் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு நல்லா கலந்துட்டு இந்த பருப்பு வந்து நெத்துன்னு வேகணும். ரொம்ப வந்து மலர்ந்து வேக வேண்டாம், பொறுமையாக வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. நான் ஒரு பருப்பு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா நெத்துன்னு இந்த அளவுக்கு வெந்தால் போதும், குழைய இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் புடலங்காயை சேர்த்துக்கலாம். புடலங்காயை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு புடலங்காயை அந்த விதையை எடுத்துட்டு இந்த மாதிரி சைஸில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த புடலங்காய் போட்டு நல்லா கலந்துட்டு தேவையான அளவு வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகம் தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த முழுகிற அளவுக்கு தான் சட்டியில் தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, முக்கால் டீஸ்பூன் கல் உப்பு, டேபிள் சால்ட்டுன்னா இன்னும் கொஞ்சம் குறவாக சேர்த்துக்கோங்க. இப்போ அதையெல்லாம் சேர்ந்து நல்லா வேகட்டும். இப்போ அந்த கடலைப்பருப்பும் புடலங்காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் தாளிப்பு கரண்டியில் சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த பொரியலுக்கு முழுக்க முழுக்க இப்போ வரமிளகாய் தாளிப்போம், அது மட்டும்தான் காரம். அதனால் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா செவக்க விடுங்க. கிள்ளி போடுறப்ப தான் அந்த காரம் வந்து அந்த பொரியலில் இறங்கும். இப்போ எல்லாம் செவந்து தாளிப்பு ரெடியான உடனே தாளிப்பு எடுத்து நம்ம வேக வச்சுருந்த அந்த கடலைப்பருப்பு புடலங்காய் பொரியலோட சேர்த்துருங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் பொரிய விட்டுருக்கேன். அது பொரிஞ்சதுக்கப்புறமா சேர்த்துருங்க.
இப்போ இதையெல்லாம் நல்லா சேர்ந்து கலந்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இந்த பொரியலுக்கு தேங்காய் கொஞ்சம் ஜாஸ்தி போடுறப்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு துருவின தேங்காய் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு தீயை கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சு நல்லா கிளறி கொடுங்க. தண்ணி நல்லா வந்து எவாப்ரேட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நல்ல poriyal ரெடி ஆகிடுச்சு. காய் ரொம்ப குழையக்கூடாது. குழஞ்சது அப்படின்னா அந்த நியூட்ரிஷன் வேல்யூம் போயிடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இப்போ நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் புடலங்காய் கடலைப்பருப்பு poriyal ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சட்டியில் நீங்கள் அப்படியே வைக்கக்கூடாது, நிறம் மாறிடும், கருப்பாக போயிடும். ஸோ உடனே வந்து இதை பாத்திரத்தை நம்ம மாற்றி வச்சிடணும். இதில் நீங்கள் சமைக்கலாம், ஆனால் ஸ்டோர் பண்ணக்கூடாது. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு உடனே அந்த பாத்திரத்தையும் கழுவி வச்சுடுங்க. இல்லாட்டி அந்த பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா கழுவுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அந்த பளபளப்பும் போயிடும். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பித்தளை பாத்திரம், ஈயம் பூசின பாத்திரம் தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம பூசணிக்காய் கூட்டு செய்ய போகிறோம். இதுக்கு பாசிப்பருப்பு ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்து ரெண்டு தடவை கழுவிட்டு இதையும் அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சதோட தண்ணியோடைய சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வேக வைக்கிறப்ப கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். இது ரொம்ப மலர்ந்து வேகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் நல்லா வெந்தால் போதும். சட்டுன்னு ஊற வச்சதுக்கு நமக்கு ஒரு பத்தே நிமிஷத்தில் வெந்துருங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. ரொம்ப வந்து மலர்ந்து வேகணும்னு குழையணும்னு அவசியம் இல்லை. இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்களேன், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். அதாவது ஒரு முக்கால் வாசி வெந்த பதம்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பரங்கிக்காயை சேர்த்துக்கலாம். பரங்கிக்காயின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பரங்கிக்காயை எடுத்து தோலை சீவிட்டு இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. சில பேர் தோலோடையே போடுவாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும், உங்கள் விருப்பம்தான். இப்போ இந்த காய் வேகிற அளவுக்கு ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா காய் முழுகிற அளவுக்கு இருக்குது. இந்த சமயத்தில் இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு, முக்கால் டீஸ்பூன் கல் உப்பு, டேபிள் சால்ட்டுனா இதை விட கொஞ்சம் குறவாக சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த காய் பருப்பு இன்னும் நல்லா வெந்து வரட்டுங்க. இந்த பாத்திரம் சூடு ஏறிடுச்சு அப்படின்னா சமையல் உங்களுக்கு சட்டுன்னு ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா காய் பருப்பு ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு, காய் குழையலை. இப்போ வந்து நம்ம அதுக்கு ஒரு தேங்காய் விழுது ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அரை கப்பு துருவின தேங்காயில் முக்கால் டீஸ்பூன் சீரகம், ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ரொம்ப வழுவழுன்னு அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதும் சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது பாருங்களேன், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கிறேன். இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அடுப்பு தீயை கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுக்கோங்க. கம்மியாக வச்சிங்க அப்படின்னா தண்ணி வந்து சுண்டி வராது.
பரங்கிக்காயை பொறுத்த வரைக்கும் நமக்கு சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வச்சிங்க அப்படின்னா குழஞ்சி போயிடும். ஒரு ரெண்டு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கொதிச்சிருச்சு. இந்த டைம் இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டியில் ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதை தாளிக்கிறதுக்கு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரே ஒரு வரமிளகா போட்டு கிள்ளி போட்டு நல்லா செவக்க விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா கருவேப்பிலை இலைகளையும் போட்டு இந்த எண்ணெயில் பொரிஞ்சதுக்கு உடனேயே இந்த தாளிப்பை நம்ம இந்த கூட்டோட சேர்த்துடலாம். இப்போ இந்த தாளிப்பும் போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. அந்த தாளிப்பு மணம் வந்து இந்த கூட்டில் இறங்கட்டும். இப்போ அவ்வளோதாங்க, ஒரு கொதி வந்துருச்சு. கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. கூட்டை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு இருக்கணும். காய் ரொம்பவும் குழையக்கூடாது. ரொம்ப வந்து மைய போயிடுச்சு அப்படின்னா டேஸ்ட் இருக்காது. இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இது இன்னும் ஆற ஆற உங்களுக்கு கெட்டியாக இருக்கும். கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் நீங்கள் பாத்திரத்தை மாற்றணும்னு அவசியம் இல்லை. ஈயம் பூசி இருக்கிறதுனால இதுலேயே கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பட் பாத்திரத்தை மாற்றி கழுவிட்டோம் அப்படின்னா easy யாக இருக்கும் உங்களுக்கு கழுவுறதுக்கு. இப்போ அடுத்ததாக பாகற்காய் பச்சடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பித்தளை பாத்திரம் ஈயம் பூசின சட்டி தாங்க எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் பாகற்காய் நூறு கிராம் அளவுக்கு வாங்கி விதையெல்லாம் நீக்கி நல்லா இந்த அளவுக்கு நறுக்கினேன். நறுக்கிட்டு இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கசக்கி கழுவிட்டிங்க அப்படின்னா அந்த கசப்பு கொஞ்சம் போயிடும். அதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு சட்டியில் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீரி போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது வேக வைக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சில பேர் அமாவாசைக்கு பாகற்காய் சேர்க்க மாட்டீங்க. பட் பாகற்காய் சேர்க்கறது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. நீங்கள் பெரியவங்கள்ட்ட கேட்டுட்டு நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தண்ணியில் நல்லா கொதித்து இந்த பாகற்காய் வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பாகற்காய் நல்லா வெந்துருச்சுங்க. இதில் கொஞ்சமாக புளி தண்ணி போட்டு வேக வச்சுருந்தேன். பாதி வெந்ததுக்கப்புறம் அந்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சு. கொஞ்சமாக புளி தண்ணி கரைசலும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி. உப்பை பொறுத்த வரைக்கும் பாதி அளவு சேர்த்தா போதும், ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டு கழுவுனப்ப அந்த பாகற்காயில் உப்பு ஏறி இருக்கும். அதனால் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கொதித்து இந்த பாகற்காய் வேகட்டும். இப்போ இது வேக வைக்கிறதுக்குள்ளே இது ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தாளிக்கிற கரண்டியில் எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சீரகம் போட்டு நல்லா பொரிய விட்டுருக்கிறேன். இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு காஞ்ச மிளகாயும் அதே மாதிரி கொஞ்சமாக கருவேப்பிலையும் பொரிய விட்டுட்டு தாளிப்பை நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்த அந்த பாகக்காயோடு சேர்த்துக்கலாம். இந்த பாகக்காய் பச்சடியில் இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு எல்லாமே இருக்கும். அதனால தான் இதுக்கு பச்சடி ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு பாகக்காயெல்லாம் வெந்து வந்ததுக்கப்புறமா இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு பொடிச்சது சேர்த்துக்கோங்க.
இப்போ வெல்லம் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது நல்லா வந்து கேரமலைஸ் ஆகி வரும். அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு கெட்டிப்பட்டு வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா பைண்டிங் ஆகிறதுக்காக அரை டீஸ்பூன் அரிசி மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து இதை சேர்த்து கலந்துட்டோம் அப்படின்னா நல்லா ஒன்று சேர வந்துடும் உங்களுக்கு இந்த பச்சடி. இப்போ அவ்வளோதாங்க, பாகக்காய் பச்சடியும் ரெடி ஆயிடுச்சு. இதையுமே நீங்கள் பாத்திரத்தை மாற்றிக்கோங்க. ஸ்டோர் பண்ணுறதுனாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அடுத்ததாக இரும்பு பாத்திரம், அதாவது கேஸ்ட் அயன் பேனில் வந்து வாழைக்காய் varuval பண்ண போகிறோம். அதுக்கு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இரும்பு பாத்திரத்தில் சேர்க்குறோம் அப்படின்னாலே கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக விட்டால் தான் ஒட்டாமல் வரும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு பொரிய விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனேயே இதில் ஒரு மூணு வாழைக்காயை தோலை சீவி கொஞ்சம் பெருசு பெருசாகவே நறுக்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் வேணும்னா வட்ட வட்டமாக கூட நறுக்கிக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ நறுக்குன வாழைக்காயை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்த உடனே இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு, கிட்டத்தட்ட ஒரு முக்கால் டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்குறாங்க. டேபிள் சால்ட்டுனாலும் முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதில் மசாலா எதுவுமே இப்போ சேர்க்க போகிறது கிடையாது. மிதமான தீயில இதை நல்லா கலந்து விடுங்க. முதல்ல கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் ரொம்ப வந்து ஸ்டிக்கியாக இருக்காது உங்களுக்கு. இப்போ இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறம் தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம். தீயை கொஞ்சம் மீடியமாக வச்சு மூடி வச்சு வேக விடுங்க. இடையில இடையில கலந்து விட்டீங்க அப்படின்னா நல்ல வாழைக்காய் உங்களுக்கு வெந்து வந்துடும். இப்போ இதை வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ள இதுக்கு ஒரு மசால், அதாவது தேங்காய் விழுது அரைக்கணும். அதை ரெடி பண்ணிக்கலாங்க. மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துருக்கிறேன். ஒரு மூணு வரமிளகாவும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சோம்பு நீங்கள் அமாவாசை சமையலை சேர்க்க மாட்டிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த வாழைக்காயும் பார்த்திங்கன்னா வெந்திருக்கு ஓரளவு. இடையில இடையில இந்த மாதிரி பரட்டி கொடுத்து வேக வைக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அடி பிடிச்சி போயிடும். இப்போ கலந்துட்டு திரும்ப மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுருந்தேன். வாழைக்காய் நமக்கு நல்லா பக்குவமாக வெந்து வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஓரளவு நல்லா முக்கால்வாசி வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுது இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா நல்லாயிருக்கும். கூடவே இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அதே அளவு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா பரட்டிக்கோங்க. கொஞ்சம் ஷார்ப்பான கரண்டி வச்சு பரட்டி கொடுத்தீங்க அப்படின்னா கீழே அடி பிடிக்கிறத எடுத்து விட்டு கலர்றதுக்கு easy யாக இருக்கும். மிக்சி ஜார்லேயும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அலம்பிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா இரும்பு பாத்திரங்கிறதுனால சுண்டி வந்துருச்சு. இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமா திரும்ப மூடி வச்சு வாழைக்காய் வெந்து மசாலாலாம் ஒட்டுற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அடுத்த நாலஞ்சு நிமிஷத்துலேயே நம்மளோட வாழைக்காய் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இன்னும் கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா இதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு திறந்தே வச்சு வறுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பட் நான் இந்த ஸ்டேஜ்லேயே எடுத்துக்க போகிறேன். sambar சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நல்லா பக்குவமாகவும் உங்களுக்கு வெந்துருச்சு. இந்த மாதிரி இரும்பு பாத்திரத்தை சமைக்கிறப்ப உடனே பாத்திரத்தை மாற்றிட்டு பாத்திரத்தை கழுவி க வந்து சீசனிங் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லாட்டி துரு பிடிச்சி போயிடும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உளுந்த வடை செய்ய போகிறேன். உளுந்து மாவு மிக்சியில் ஏற்கனவே எப்படி அரைக்கணுங்கிறது டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறேன். recipe வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். மாவு அரைச்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்ததாக கொஞ்சம் தாராளமாகவே பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகள், ஒரே ஒரு பச்சை மிளகாவை மட்டும் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்குறேன். இது ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, கூடவே தேவையான அளவு உப்பு, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது பார்த்துங்க. மிக்சியில் அரைச்சாலுமே உங்களுக்கு இந்த மாதிரி வரும். டிப்ஸோடு நான் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதெல்லாம் கலந்ததுக்கப்புறம் மாவு கன்சிஸ்டன்சி பாருங்களேன். கை ஈரமானதுக்கப்புறம் உருட்டிட்டு இந்த மாதிரி நடுவில் ஹோல் போட்டு திருப்பி விட்டு எண்ணெயில் போட்டிங்க அப்படின்னா கையில் மாவு ஓட்டக்கூடாது. இதுதான் உங்களுக்கு பக்குவம். இதை நீங்கள் இப்படியேவும் போடலாம், அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக இஞ்சி கூட நீங்கள் துருவி போட்டு நீங்கள் இந்த மாவில் கலந்துக்கலாம். உங்கள் விருப்பம் தான், அதுவும் முழுக்க முழுக்க ஆப்ஷனல். நம்மளோட வடை மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வடை போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வடை போடுறதுக்கு எண்ணெயை வந்து பக்குவமாக காய வச்சுட்டேன். எந்த சைஸில் உங்களுக்கு வடை வேணுமோ இப்போ நான் சொன்ன மாதிரியே வடையை தட்டி நீங்கள் போட்டுக்கோங்க. வடை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டுங்க. நல்லா வெந்து கிறிஸ்பியாக ரெண்டு சைடும் செவந்து வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு எண்ணெயே உரியாத உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நம்ம அப்பளமும் இந்த எண்ணெயிலேயே பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட எல்லா வகையான சமையலும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இந்த ஆடி அமாவாசைக்கு இந்த ரெசிபியெல்லாம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.